இதுதான் நிலக்கரி. இவை நிலக்கரியால் ஏற்படும் விளைவுகள். நிலக்கரியால் எவ்வளவு பாதிப்பு ஏற்படுகிறது என்று தெரிந்தும் அதன் பயன்பாட்டை நம்மால் ஏன் நிறுத்த முடியவில்லை? நிலக்கரியிலிருந்து வரும் மின்சாரத்தால் போனை சார்ஜ் செய்ய முடியும், குளிர்காலத்தில் வீடுகளை வெப்பமாக வைத்துக் கொள்ள முடியும், மேலும் கான்கிரீட் மற்றும் எஃகு தயாரிப்பிற்கும் இது உதவுகிறது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் நிலக்கரி பயன்பாடு குறைந்து வரும் நிலையில் ஆசியாவில் நிலக்கரி இல்லாமல் எதுவும் இல்லை. சீனா, இந்தியா மற்றும் இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் நிலக்கரிதான் இன்றும் முக்கிய ஆற்றல் ஆதாரமாக இருக்கிறது. நிலக்கரி சுரங்கங்களின் செயல்பாட்டை தொடரும் திட்டத்தில்தான் இந்நாடுகள் இருக்கின்றன. சரி, இந்த உலகம் எப்படி நிலக்கரியை சார்ந்து வாழத் தொடங்கியது? நிலக்கரிக்கு நாம் அடிமையாகியிருக்கும் பழக்கத்தை மாற்றுவது சாத்தியமா? நிலக்கரியின் கதை 250 ஆண்டுகள் பழமையானது. நிலக்கரியுடன் தண்ணீர் சேர்த்தால் ஆவி வெளியாகும் என்பதையும் அதன் மூலம் டர்பைன்களை சுழல வைக்கவும் இயந்திரங்களை இயக்க வைக்கவும் முடியும் என்று முதன் முதலாக பிரிட்டன் கண்டுபிடிப்பாளர்கள் கண்டுபிடித்தனர். இன்னும் சொல்ல போனால் நாம் சுமார் 300 மில்லியன் ஆண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டும். சதுப்பு நிலங்களில் மூழ்கிப்போன கார்பன் நிறைந்த செடிகள்தான் இதன் தொடக்கம். பல கோடிக்கணக்கான ஆண்டுகளின் வெப்பம் மற்றும் அழுத்தம் இந்த புதை படிவங்களை ஆற்றல் மிகுந்த பாறைகளாக மாற்றியது. அதோடு அப்போதிருந்த நவீன உலகத்திற்கு இந்த ஆற்றல் முக்கிய தேவையாக இருந்தது. தொழில்துறை புரட்சி பல இயந்திரங்கள் உருவாக காரணமானது. மனித வரலாறு காணாத உலகளாவிய முன்னேற்றத்திற்கு இது வழிவகுத்தது. நிலக்கரி சுரங்கங்களை நகரங்களுடன் இணைக்கும் ரயில் பாதைகளை அரசாங்கங்கள் உருவாக்கின. இதன் மூலம் நிலக்கரி தேவைப்பட்ட தொழிற்சாலைகள் மற்றும் வீடுகளுக்கு அவை விநியோகிக்கப்பட்டன.
There were little
நிலக்கரிக்கு மாற்று இருக்கவில்லை. அதனால் அதனை பயன்படுத்தியது பகுத்தறிவுடன் செயல்பட்டதாக பார்க்கப்பட்டது. பெரும் சர்ச்சை எதுவும் எழவில்லை.
and it was not that controversial also.
இவர் பாவ் யூ உய். நிலக்கரியில் முதலீடு செய்துள்ள நாடுகள் எவ்வாறு தூய்மையான ஆற்றல் ஆதாரங்களுக்கு மாறலாம் என்பது குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளும் ஆற்றல் நிபுணர்.
For Europe, we can definitely say that there has been a very good side of coal throughout the 20th century.
ஐரோப்பாவிற்கு 20ஆம் நூற்றாண்டு முழுவதும் நிலக்கரியால் பல நன்மைகள் நடந்தன. அந்த கண்டம் முழுவதும் பொருளாதார முன்னேற்றம் அடைந்ததோடு ஐரோப்பிய ஒன்றியத்தில் அமைதி நிலவவும் இது உதவியது.
Economic prosperity came across the continent, as well as peace that went along with the European Union.
ஆனால் நிலக்கரியால் ஏற்பட்ட செழிப்பிற்கு பெரும் விலை கொடுக்க வேண்டியிருந்தது. புதைப்படிவ எரிபொருட்களை எரிப்பது வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதோடு புவி வெப்பமயமாதலுக்கும் வழி வகுக்கிறது என்பது விஞ்ஞானிகளுக்கு அரை நூற்றாண்டிற்கும் மேலாக தெரிந்த ஒரு விஷயம். ஏற்கனவே 1 டிகிரிக்கும் மேலாக வெப்பமாகி இருக்கும் புவி இந்த நூற்றாண்டின் இறுதியில் 3 டிகிரி வரை வெப்பமாகி பேரழிவை உண்டாக்கலாம். இந்நிலையில் 40% கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றமானது புதைப்படிவ எரிபொருட்களை எரிப்பதன் மூலம் வருகிறது. எனினும் பருவநிலை மாற்றம் மட்டுமே இங்கு ஒரே பிரச்சனை கிடையாது. காற்று மாசு ஆண்டுக்கு சுமார் 70 லட்சம் மக்களை கொல்கிறது. இது கிட்டத்தட்ட புகைப்பிடிப்பதை போன்று ஆபத்தானது. நிலக்கரியை எரிக்கும் போது வெளியாகும் மாசுக்கள் உங்கள் நுரையீரலுக்குள் சென்று இரத்த ஓட்டத்தில் கலந்து உங்கள் மூளையை கூட சென்றடையலாம். நிலக்கரி பயன்பாடு உடல் நலனுக்கு கெடுதல் என்று 1800களிலேயே மருத்துவர்களுக்கு தெரிந்திருந்தது.
சுரங்கம் தோண்டுபவர்கள் அதிலிருந்து வரும் தூசியை சுவாசித்ததால் நோய்வாய்ப்பட்டார்கள். நகரங்களை சூழ்ந்த புகை மக்கள் இருக்கும் வீடுகளுக்கு புகுந்து அவர்களுக்கு இருமல் ஏற்பட காரணமானது. ஆனால் அரசாங்கங்கள் நிலக்கரியை பொருளாதார முன்னேற்றத்தோடு பொருத்தி பார்த்தார்கள். அதனால் இதன் பயன்பாட்டை அவர்களால் கைவிட முடியவில்லை. சுரங்கங்கள் தோண்டுவது மற்றும் நிலக்கரியை எரிப்பது காலநிலைக்கும் மக்களின் உடல் நலத்திற்கும் நல்லதல்ல. அதனால்தான் பணக்கார நாடுகள் 2030ஆம் ஆண்டிற்குள்ளும் பிற நாடுகள் 2040க்குள்ளும் நிலக்கரி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வதை நிறுத்த வேண்டும் என்று ஐநா அழைப்பு விடுத்துள்ளது.
We need renewable energy and green jobs.
நமக்கு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மற்றும் பசுமைக்கான வேலைகள்தான் தேவை.
No more subsidies. We need energy and green jobs.
இனி புதைபடிவ எரிபொருள்களுக்கான மானியங்களோ அல்லது நிலக்கரி மூலம் இயங்கும் புதிய மின் உற்பத்தி நிலையங்களோ தேவையில்லை.
Or new We need renewable energy and green jobs. Or new coal-fired power plants.
சரி, அது எப்படி சாத்தியம்? உலகளவில் நிலக்கரி உமிழ்வுகளை எடுத்துக்கொள்வோம். தென் அமெரிக்கா மற்றும் ஆப்பிரிக்காவில் முதலில் நிலக்கரி மிக குறைவாகவே பயன்படுத்தப்பட்டது. கடந்த பல தசாப்தங்களாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் நிலக்கரி பயன்பாடு குறைந்து வருகிறது. ஆனால் ஆசியா முழுக்க இதன் பயன்பாடு அதிகமாகிக் கொண்டே வருகிறது. கடந்த ஆண்டு உலகில் எரிக்கப்பட்ட மொத்த நிலக்கரி அளவில் 2/3 பங்குக்கும் மேலான நிலக்கரியை சீனா மற்றும் இந்தியா எரித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்கா சேர்த்து பயன்படுத்திய நிலக்கரி அளவை விட ஆசியாவின் பிற நாடுகள் அதிகம் பயன்படுத்தியுள்ளன. நிலக்கரியை எரிப்பது மட்டுமே இங்கு பிரச்சனை இல்லை. புதிதாக நிலக்கரி சுரங்கங்கள் தோண்டப்பட்டு பல தசாப்தங்களுக்கு இயங்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்ட மின் உற்பத்தி ஆலைகள் கட்டப்படுகின்றன. தற்போது ஒரு சில தெற்காசிய நாடுகள் புதிய நிலக்கரியின் மூலம் மின் உற்பத்தி செய்யும் ஆலைகளை கட்டும் திட்டங்களை கடந்த ஆண்டு கைவிட்டன. ஆனால் இந்தியா அடுத்த தசாப்தத்திற்குள் நிலக்கரியில் $55 பில்லியன் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆதாரங்கள் மூலம் தனது தேவையை பூர்த்தி செய்ய வேண்டுமென்றால் இந்தியா இதைவிட பன்மடங்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். அடுத்து சீனா. உலகின் பாதி அளவு நிலக்கரியை எரிப்பது சீனாதான். ஆனால் 2060ற்குள் கார்பன் உமிழ்வுகளை பூஜ்ஜியத்திற்கு கொண்டுவர அந்நாடு உறுதி பூண்டுள்ளது. சீனா இந்த இலக்கை அடைய புதிய நிலக்கரி ஆலைகளை தடை செய்வதோடு காற்றாலை மற்றும் சோலார் மூலம் வரும் மின் உற்பத்தியை இரு மடங்காக்க வேண்டும் என்று இரு சுற்றுச்சூழல் ஆய்வுக்குழுக்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளன.
They are not prepared,
ஆனால் அந்த இலக்கை அடைய சீனா இன்னும் முழுமையாக தயாராகவில்லை.
fully prepared to achieve that.
இவர்தான் ஆய்வறிக்கையை எழுதிய ஷூவை ஜாங். இன்று கட்டப்படும் நிலக்கரி ஆலைகள் முடங்கிப் போய் லாபமற்ற சொத்துக்களாகிவிடும் என்று இவர் கூறுகிறார்.
The most important thing we
முக்கியமான விஷயம் என்னவென்றால், புதிய ஆலைகள் கட்டுவதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நிறுத்த வேண்டும்.
to stop the build of new assets, new fossil assets as soon as possible.
ஆனால் இதை ஏற்க தொழில்துறை மறுக்கிறது.
நமக்கு நிலக்கரி பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அதுதான் உலக தேவையாக இருக்கிறது.
2020இல் உலக நிலக்கரி சங்கத்தின் தலைவர் பேசிய வார்த்தைகள் இவை. நிலக்கரியை அணுகும் விதம் எவ்வளவு மாறியிருக்கிறது என்பதை இதன் மூலம் உணர முடியும்.
But this is not about
இது பிடிக்கிறதா இல்லையா என்பதற்கான வாதமல்ல, யதார்த்தத்தை யோசிக்க வேண்டும்.
மின் உற்பத்தி நிலையங்களில் வெளியாகும் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி அதனை நிலத்தடியில் சேமித்து நிலக்கரியை சுத்தமான ஆற்றலாக்க முடியும் என்று தொழில்துறை கூறுகிறது. ஆனால் இந்த தொழில்நுட்பம் அதிக செலவு பிடிப்பதோடு பெரிய அளவில் இன்னும் பயன்பாட்டிற்கு வரவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் தொழிற்சாலைகளிலிருந்து 40 மெகாடன் கார்பன் டை ஆக்சைடு பிடிக்க முடியும். வருடாந்திர கார்பன் உமிழ்வுகள் என்பது இதைவிட 100 மடங்கு அதிகம். அப்படியென்றால் உலக நாடுகள் நிலக்கரி பயன்பாட்டை எப்படி தவிர்க்க முடியும்? மேற்கத்திய நாடுகள் செய்த தவறுகளிலிருந்து சீனா மற்றும் இந்தியா பாடம் கற்குமா? அமெரிக்காவை எடுத்துக்கொள்வோம். எண்ணெய் மற்றும் எரிவாயு போன்ற மலிவான மாற்றுப் பொருட்களால் அங்கு நிலக்கரி பயன்பாடு குறைந்து வருகிறது. மேலும் தற்போது காற்றாலைகள் மற்றும் சோலார் தகடுகள் இந்த மாற்றத்தை வேகப்படுத்தி வருகின்றன. கடந்த ஆண்டு சுமார் 36 நிலக்கரி ஆலைகளை மூடிய அமெரிக்கா கடந்த தசாப்தத்தில் மட்டும் அதன் திறனை 25% குறைத்துள்ளது. ஆனால் அரசியல்வாதிகளோ நிலக்கரி தொழிலாளர்களை ஊக்கப்படுத்திக் கொண்டே வந்தார்கள்.
You'll get another job. You won't mine anymore. Do you like that idea? They said, no, we don't like that idea. We love to mine. That's what we want to do. I said, if that's what you want to do, that's what you're going to do.
This is coal. Don't be afraid.
The Treasurer knows the rule on props.
Don't be scared. Won't hurt you. It's coal.
விஞ்ஞானிகள் இதை சிக்கலாக பார்க்கிறார்கள். மக்களின் பாதுகாப்பிற்கு நிலக்கரி பயன்பாட்டை அரசாங்கங்கள் நிறுத்த வேண்டும். ஆனால் சுரங்கங்களை நம்பி வாழ்பவர்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க வேண்டும். இதைதான் ஜெர்மனி சரியாக செய்தது. 60 ஆண்டுகளாக நிலக்கரி பயன்பாட்டை தொடர்ந்து குறைத்து கொண்டே வந்த ஜெர்மனி தனது கடைசி சுரங்கத்தை 2018இல் மூடியது. ஆனால் இதில் ஒருவர் கூட வேலை இழக்கவில்லை. நிலக்கரி சுரங்கங்களில் வேலை செய்த இளைஞர்களுக்கு வேறு பயிற்சி அளித்து வயதானவர்கள் முன்கூட்டியே ஓய்வு பெற அவர்களுக்கு தேவையான பணத்தை வழங்கியது. ஆனால் இந்த ஆற்றல் மாற்றம் வேகமாகவும் அதே சமயம் நியாயமானதாகவும் இருக்க வேண்டும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்நிலையில் நிலக்கரி தேவை அதிகம் இருக்கும் இந்தியா போன்ற நாடுகளின் நிலை என்ன? நிலக்கரி சுரங்கங்களில் இங்கு சுமார் 7 லட்சம் பேர் பணிபுரிகிறார்கள். அவர்களின் வாழ்க்கை என்னவாகும்? முதலில் அரசியல்வாதிகள் வாக்காளர்களிடம் நேர்மையாக இருக்க வேண்டும். நிலக்கரி பயன்பாட்டை நிறுத்துவது குறித்து வெளிப்படையாக பேசி அதன் பயன்பாட்டை முடிவுக்கு கொண்டு வர தெளிவான தேதியை குறிக்க வேண்டும். நிலக்கரி நிறுவனங்களுக்கு மானியம் வழங்குவதற்கு பதிலாக அங்கு பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு மறுபயிற்சி கொடுப்பதிலும் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு புதிய தொழிற்சாலைகள் உருவாக்குவதிலும் முதலீடு செய்ய வேண்டும். இந்தியாவில் நிலக்கரி பயன்பாட்டை குறைப்பது சாத்தியம் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு மறக்காமல் DW Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.